புள்ளி வாய்க்கால் அந்த பேரவலத்தை மறந்து போகுமோ எம் நெஞ்சம் சிதறி கிடந்த உடல்கள் நடுவே சிவந்து போன எம் ஈழ தேசத்து நாட்களை எண்ணி அழுதுட கண்ணீரும் இல்லை எழுதிட வார்த்தைகளும் இல்லை கொத்து குண்டுகள் நடுவே திசை தெரியாது சிதறியோடி உடல் சிதறியகம் உறவுகள் எத்தனை எத்தனையோ கையிழந்து கால் இழந்து உயிரிழந்து உறவிழந்து கற்பிழந்து கதறி அழுத அந்த வலிசுமந்த நாட்கள் என்றும் நம் நினைவு அழியா நெருப்புக்கள் திங்கள பேரினவாதமே எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் நீ தோற்று போய் அடி வாங்கி ஓடிய நாட்கள் தான் அதிகம் அதனால்தான் என்னவோ நீதியற்ற உலக நாடுகளிடம் பிச்சையை கேட்டுக உறவுகளை உன் கொத்துக் குண்டுகளுக்கு இரையாக்கினாயோ பிஞ்சுகளையும் உறவுகளையும் நசுக்கி எம் இரத்தம் குடித்து சித்தம் மகிழ்ந்த புத்தமே இதுகள் இன்று கருவிலேயையும் குழந்தைகளுக்கு உனை கஜுவருக்கும்